Praise the Lord. வாழ்க்கையில் நம்ம பிரச்சனைகளை சந்திக்கும் போது உடனே அந்த ப்ராப்ளம்லேருந்து எப்படி வெளியே வரலான்னு தான் யோசிப்போம். ஆனால் அந்த பிரச்சனை எதனால் வந்தது, நம்ம செஞ்ச எந்த தப்புனால இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது திரும்ப அந்த தவறை செய்து மீண்டும் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாமல் நம்ம இருக்கலாம். பைபிளில் காயின், ஆபேல் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வராங்க. அப்படி அவங்க காணிக்கை கொண்டு வரும் பொழுது ஆண்டவர் அவர்கள் என்ன காணிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்காம காணிக்கை கொடுப்பவர்களின் இருதயம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்க்கிறாரு. ஆண்டவருக்கு பைபிளில் பல பெயர்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இருதயங்களை சோதித்து அறிகிறவர். அப்போது இருதயங்களை சோதித்து அறிகிறவராகிய கர்த்தர் காயின் ஆபேலுடைய இருதயத்தை பார்க்கும் பொழுது காயினின் இருதயம் தேவனுக்கு உகந்ததாக இருக்கலை. அதனால் காயினையும் அவன் காணிக்கையையும் தேவன் அங்கீகரிக்கலை. இதனால் காயினுக்கு தன் சகோதரனாகிய ஆபேல் மேலே கோபம் வந்தது. ஆபேலை கொலை செய்து பாவம் செய்தவனாய் மாறுறான். இங்கே காயின் ஆண்டவர் அவனோட காணிக்கையை அங்கீகரிக்காத போதே எந்த இடத்துல தவறு இருக்குது, நான் எந்த இடத்துல தப்பு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்து சரி செஞ்சிருந்தா தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்து இவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இன்னைக்கு நம்ம கூட நம்மளுடைய வாழ்க்கையில் எதனால் பிரச்சனை வருது, எந்த தவறுனால இந்த பிரச்சனை வந்திருக்கு, நான் எந்த இடத்துல தவறு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அதை திருத்தி தவறு செய்த இடத்துல நன்மை செய்கிறவர்களாய் மாறும்போது வாழ்வின் அதிக பிரச்சனைகளை தவிர்த்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையும் நம்ம வாழலாம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்ம நன்மை செய்தால் நிச்சயமா நமக்கு மேன்மை உண்டு. தீமை செய்தால் நமக்கு தீமை தான் பலனாக வரும். பாவம் நம்மளுடைய வாசற்படியிலே படுத்திருக்கும். எப்போ நம்ம அழிந்து போவோம்னே நமக்கு தெரியாது. அதனால வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நன்மையை யோசிக்கிறவர்களாய், நன்மையை செய்கிறவர்களாய், எல்லா ஜனங்களுக்கும் நன்மையவே நம்ம செய்கிறவர்களாய் நம்ம வாழும் பொழுது நிச்சயமாய் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். இந்த நாளிலையும் இதை யோசிச்சு நன்மை செய்கிறவர்களாய் வாழ ஒரு தீர்மானம் எடுத்து நன்மையை நம்மளுடைய வாழ்க்கையில பின்பற்றி நம்ம வாழுவோம். நிச்சயமா ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.